வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. லட்டு விஷயம் இப்போ உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிடுச்சு. இன்றைக்கி காலையில் அந்த ஒரு சிறப்பு குழு வந்து ஆய்வு பண்ணிகிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக லட்டு இந்தியா முழுக்க ஒரு பரபரப்பு. ஐயா கடவுளான modi வந்து இதை பற்றி ஒன்றும் வாய் திறக்கலை, amitsha வாய் திறக்கலை. அப்போ amitshaவும் modi யும் பதுங்குவது ஏன்? ஒரு கேள்வி, முதல் முக்கியமான கேள்வி. ரெண்டாவது கேள்வி, bjp ஓட்டுக்களை குறிப்பாக இந்து ஓட்டை அறுவடை பண்ணுறதுக்கு நாயுடு இந்த பிளானை பண்ணாரா? ஏன்னா இது சரியோ தப்போ இந்துத்துவவாதிகளுக்கு இது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா கொஞ்சம் பொலிட்டிக்கலாக கெயின் கிடைக்கும். இது bjpயில் இருந்தால் இன்னும் சிறப்பு. பட் bjp வேலையை ஐயா வந்து ஏன்னா சேராத இடங்களிலே சேர வேணாங்கிறார்ல, சேர்க்க சரியில்லைம்பாங்களா, அந்த மாதிரி இவருக்கு அந்த bjpயுடைய வியாதி தொத்திக்கிச்சுன்னே சொல்லலாம். அப்போ லட்டு, இந்த லட்டு விஷயத்தில் உச்சநீதிமன்றம் இன்றைக்கி சொன்னது, ஏன்னா மூச்சுக்கு 300 தடவை உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சுன்னு ஐயா modi bjpலாம் சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஒரு தடவை தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி உச்சநீதிமன்றம் சொன்னது என்னென்னா, இந்த லட்டு விஷயத்தில் மத சம்பந்தமான விஷயங்களை எதுக்கு முதல்ல பத்திரிகையில் போய் நாயுடு சொன்னாருங்கிறது ரொம்ப முக்கியமான வார்த்தை. நம்ம முதல் நாள் பதிவில் என்ன சொன்னோம்? ஐயா நாயுடு அவர்கள் சிஎம், ஆதாரம் இல்லாமல் நீங்கள் எப்படி ஒரு பத்திரிகையாளர்கிட்ட பேசுவீங்க? அதுவும் ரொம்ப தெளிவாக உங்கள் கட்சி எம்எல்ஏக்கள் முன்னால் பேசுகிறீங்க. அப்போ எல்லா செய்தி சேனல்லையும் இது வரணும், அதானே உங்கள் நோக்கம். அப்போ இன்றைக்கி உச்சநீதிமன்றம் ஒரு கேள்வி கேட்டிருக்குது, இதுக்கு பதில் என்ன? யாராவது பதில் சொல்லுவாங்களா? ஏன் செய்தியாளர்கிட்ட முதல்ல இதை சொன்னீங்க? அதுக்கு முன்னாடியே ரிப்போர்ட் எடுத்தீங்களா? சரி, எடுத்துகிட்டு இருக்க ரிப்போர்ட்டை நீங்கள் வந்து இந்த ரிப்போர்ட்டில் வந்திருக்கு, இன்றைக்கி எடுத்தது எந்த தகவலும் சொல்லவே இல்லை இது வரைக்கும். அப்போ தொடர்ச்சியாக ஒரு பதட்டத்தை இந்தியா முழுவதும் வைத்திருக்கிறதுக்கு ஐயா modi பண்ணுறார். ஒன்று. இன்னொன்று நீங்கள் பார்க்கலாம், யார் இதை பற்றி பேசினாலும் அவங்களுக்கு மிரட்டல் விடுற மாதிரி பேசுகிறது. மிரட்டல் விடுறவங்க சில பேர் உண்மையாக நியாயமாக பேசுகிறது கூட சில பேர் பயந்துக்கிட்டு கேஸ் கீஸ் கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு விளக்குறாங்க. நமக்கு ஒன்றும் புரியல. இது யாரும் வந்து கடவுளையோ யாரையும் நம்ம இழிவுபடுத்தவே இல்லை. அவரவர்களுக்கு அவர்கள் கடவுள் முக்கியம், அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை முக்கியம். இன்னொன்று, நாயுடு அவர்கள் செஞ்ச தவறுன்னு ஏன் சொல்கிறேன்னா, கோடிக்கணக்கான இந்துக்கள் மத்தியில் இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையை உண்டாயிடுச்சுல. சாப்பிட்ருக்கவங்க நிலமெல்லாம் கொஞ்சம் என்ன இருக்கா இல்லையா, நீங்கள் ஆதாரபூர்வமாக சொல்லணும்ல. இப்போ அதாவது இந்திய தர கட்டுப்பாட்டு அமைப்பு அதே சொல்லுது, இல்லை அப்படிலாம் பண்ண முடியாதுங்குது. எல்லா எக்ஸ்பர்ட்டும் சொல்கிறாங்க பண்ண முடியாதுன்னு. நாயுடு மட்டும் ஒரே குறையில் பண்ண முடியும் முடியும்னு சொல்லிட்டு இருக்கார். பவன் கல்யாண் பேக் அடிச்சிட்டார். ஜெகனை வந்து இதில் சம்மந்தப்பட்டிருப்பார் நினைக்கல, தேவஸ்தானத்தை வந்து தான் விசாரிக்கணுங்கிறார். இப்போ ஜெகன் எழுப்பக்கூடிய கேள்வி ரைட்டுங்க, நான் தான் சொல்கிறீங்க. அப்போ அந்த குழுவில் bjpயில் இருந்தாங்கல்ல, அந்த அறங்காவலர் குழுவில், அவங்களையும் விசாரிங்க, அவங்களே சொல்லிடுவாங்களே. இப்போ bjpக்கு சிக்கல். அதான் தொடர்ந்து சொல்கிற மாதிரி எந்த கடவுள்னு ஒன்று ஆரம்பிச்சிங்கன்னா ஐயா modi யும் bjp கொடி வந்துடும், தாமரை வந்துடும். ஏன்னா கடவுளுக்கு அவங்க தான் ரெப்ரசன்டேட்டிவ். ஏன் modi யும் amitshaவும் எல்லாத்துலேயும் வாய் திறக்கக்கூடிய modi ஏன் திறக்கலை? அப்போ ஒன்று விஷயம் தெரியுது, இது மேலே போய் உச்சநீதிமன்றத்தில் போய் ஸ்ட்ரைட்டாக போய் நீங்கள் ஆய்வு பண்ணுங்கள். ரொம்ப நாள்லாம் மறைக்க முடியாதுங்க. எவ்வளோ நாள் மறைப்பீங்க?
அது இன்னொன்று கேட்குறோம், இப்போ உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு பத்திரிக்கைக்கு ஏன் போனீங்கன்ட்டு. நாயுடு என்ன கணக்கு போட்டிருப்பார் நம்ம நினைக்கிறோம்னா, அவர் தான் கவர்மெண்ட்டு, மேலேயும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. நம்ம தான் சொல்லுவோம், அடிச்சு விடுவோம், இதை பேசிக்கிட்டே இருக்கட்டும் மக்கள். ரொம்ப பெரிய பிரச்சனையாகவே நாங்கள் வந்து ஒரு குழு போடுறோம் கண்டுபிடிக்கிறோன்னு சொன்னால் அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கெங்கே என்னென்ன பேசணுமோ அதை வச்சு நம்ம பேசிடுவோம். அப்படி தான் நினைக்கிறாரா? ஏன்னா இந்த அளவுக்கு அவர் வந்து அசால்ட்டாக பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது அதிகாரம் கண்ணை மறைக்குது. நம்ம பார்த்துக்குவோம். ஏன்னா இன்றைக்கி சித்தராமையா என்ன பண்ணியிருக்காரு, நிர்மலா சீதாராமன் மேலே இருக்க கேஸை வந்து சிபிசிஐடிக்கு போயிடுச்சு. அவங்க ஊரில் ஒரு மாநில முதலமைச்சர் நினச்சா என்ன வேணால் பண்ணலாம், அதிகாரத்தை மீறி பண்ணுறதுனா நிறையா பண்ணலாம். அந்த வேலையை சென்ட்ரல்லையும் இவர் தான். அதனால தான் modi எதுவும் வாய் பேச மாட்டுறாரு. ஒரே நேரத்தில் ரெண்டு பேருக்கு டஃப் கொடுக்குறாரு modi. ஒன்று ஜெகனு, இன்னொன்று modi கிட்ட இருக்க வாக்குக்கே. modi யால் எதுவும் பண்ண முடியாதுன்னு அவர் காலை வாரி விட்டுருவார். சார் உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கி போயிடுச்சே, என்ன நடக்கும்னா உச்சநீதிமன்றம் இல்லைங்க இதை வந்து நீங்கள் வந்து ஆய்வு பண்ணுறதுக்கு நம்ம பண்ணுறோம் அப்படிம்போம். ஆனால் ஆய்வு பண்ணுறதுல என்ன சிக்கல் வருதுன்னா, நீங்கள் ஆய்வு பண்ண ஒரு ஆளை நியமிக்கிறீங்க, எல்லாம் நியமிக்கிறீங்க, யாரை? ஸ்டேட் கவர்மெண்ட் தான் நியமிக்கணும். இதுக்கு முகாந்திரம் ஏற்கனவே இருக்குது. தமிழ்நாட்டில் இதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேலே ஒரு கேஸ் போட்டுச்சு. எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது அவருக்கு கீழே இருக்க லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரிச்சது. விசாரித்து அவரெல்லாம் சூப்பராக இருக்குங்க, எடப்பாடி தப்பே பண்ணலன்ட்டாங்க. அப்போ ஹைகோர்ட் நீதியரசர் அப்படியே தூக்கி ஓரமாக வச்சிட்டார், அவருக்கு தெரியும்ல. இப்போ அந்த வழக்கு வரும்போது எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு பாருங்க, அப்போவே லஞ்ச ஒழிப்புத்துறை என் மேலே ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, இப்போ எதுக்கு லஞ்ச ஒழிப்புத்துறை புதுசாக விசாரிக்கணும் அப்படின்னு கேட்டார். அதற்கு நீதியரசர் சொன்னார், ஆமாம் கரெக்டு தான், அரசு ஊழியர்கள் அப்பனாலும் இப்போனாலும் என்ன, அதனால் அது விசாரிக்க வேணான்ட்டார். இது எடப்பாடிக்கு சாதகம். அதே போல் இங்கே இருக்கக்கூடிய குழுவில் வருவாங்கல்ல, தேவஸ்தானம் ஒத்துழைப்பு இல்லாமல் அவங்க டெஸ்ட் பண்ண முடியுமா? தேவஸ்தானம் நினச்சா என்ன வேணால் பண்ணலாங்க, உண்மையாக இல்லையா? நீங்கள் வந்து என்ன தான் ஆயிரம் சொல்லுங்கள், இப்போ நம்ம சொல்கிறோம்ல, போலீஸ் நினச்சா என்ன வேணால் கேஸ் எழுதலாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கலாம். பிஎம்எல் ஆக்டில் கை அரெஸ்ட் பண்ண வேண்டியதான், உள்ள தூக்கி போட வேண்டியதான், அது பாட்டு கேஸ் நடக்கும், அவன் பாட்டுக்கு உள்ளே இருக்கணும், அதுக்கப்புறம் இல்லைன்னு வரும், என்ன பண்ண முடியும்? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாயுடு ஒரு விஷயத்தை தெரிந்தே தான் பண்ணியிருக்காரு. இவ்வளோ சீரியஸ் ஆகும்னு அவர் தெரிஞ்சு தான் பண்ணுறாரு. இப்போ ஜெகனுடைய வாதம் என்ன? அவர் உச்சநீதிமன்றம் என்ன வேணால் சொல்லிட்டோம், ஒரே விஷயம், ஜெகன் கிறிஸ்துவருப்பா பாருங்க, அவரே சொல்கிறாரு பைபிள்லாம் படிக்கிறாருன்னு, பண்ணியிருப்பாருப்பா அப்படின்னு அவர் ஏதோ ஒரு விஷயம் கிளப்பிட வேண்டியது தானே. பொலிட்டிக்கல் கெயினுக்காக எதையும் பண்ணலாம். ஒன்று, இன்றைக்கி மறுபடியும் தொடர்ந்து சொல்கிற மாதிரி ஜெகன் அவர்கள் இதை பண்ணியிருப்பாருன்னு நம்ம நினைக்கல. எந்த ஒரு மனநலம் பாதிக்காத முதலமைச்சரும் இதை பண்ண மாட்டார், எந்த முதலமைச்சரும் பண்ண மாட்டார், bjp முதலமைச்சர் கூட பண்ண மாட்டார். எப்படிங்க பண்ணுவாங்க? பொலிட்டிக்கல் கேரியர் அவுட் நாளைக்கு தெரிஞ்சதுன்னா வெளியில் அது தெரியாமே இருக்காங்க. இந்த அளவுக்கு கட்சியில் இருக்கவங்களாம் தைரியமாக பேசுகிறாங்கன்னா என்ன அர்த்தம்? யாராவது ஒருத்தர் சொல்ல மாட்டாங்களா? இதனால் என்ன? இன்னொன்று ஜெகன் கேட்குற கேள்வி, சரி அப்படி இந்த மாட்டு கொழுப்பு பன்றி கொழுப்பு அது எங்கேருந்து வாங்கினது, அதெல்லாம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுங்க. இது பண்ண முடியாதுங்க. ஏன்னா நீங்கள் என்னென்னா ஒரு தவறை மறைக்கிறதுக்கு பொய்யை திருப்பி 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 பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, சரியே வராது. சரி, எந்த நம்பிக்கையில் நாயுடு பண்ணுறாரு? அப்படியே ஊற்றி முடியல வேண்டியதான், அப்படியே மறந்துடுவாங்க. இது அங்கேருந்து குழு வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிடுச்சா? இப்போ சுப்ரீம் கோர்ட்டு போன உடனே அது ஆய்வு குழுலாம் பண்ணுன்னு சொல்லுவாங்களா?
சுப்ரீம் கோர்ட்டில் ஏற்கனவே பல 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 பலாயிரம் பக்கம் வழக்குகள் தேக்கத்தில் இருக்காங்க. இந்த வழக்கு தான் பார்ப்பாங்களா? அதுவும் மாநில அரசு பண்ணாமல் எப்படி நீங்கள் பண்ண முடியும்? மாநில அரசு ஒவ்வொரு நாளும் தேவஸ்தான அதிகாரிகள் இன்றைக்கி லீவ் போட்டாங்க அப்படி போட்டாங்கன்னு சொன்னால் இது வந்து இப்போதைக்கு சரியா இல்லை. ஆனால் உச்சநீதிமன்றம் சொன்ன வார்த்தையை பொறுத்து இன்றைக்கி பெரிய ஒரு இடியை இன்றைக்கி இறக்கியிருக்குன்னு தான் சொல்லணும். எல்லாத்தையும் தாண்டி உண்மை ஒரு நாள் வெளில வரும். இப்போ உச்சநீதிமன்றம் சொன்னதுனால இப்போ வந்து ஜெகன் கட்சிக்காரங்க இப்போவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க, என்னங்க இந்த மாதிரிலாம் பண்ணிட்டீங்களே அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உச்சநீதிமன்றம் சொன்னாலும் சரி, உயர்நீதிமன்றம் சொன்னாலும் சரி, திருந்தாதவர் தான் திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுங்கிற மாதிரி இன்றைக்கி ரொம்ப முக்கியமான விஷயம், நாயுடுக்கு ஒரு அழுத்தமும் இல்லை, அவர் தான் மற்றவங்களை அழுத்திட்டு இருக்கார். இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அப்படியே அமைதியாக விட்டாங்க. ஜெகன் திருப்பதி போகிறது ரத்து, அதுக்கப்புறம் பவன் கல்யாண் போகிறாரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மாநிலத்தில் அந்த 100 நாள் பிரச்சனை எதுவுமே பேசக்கூடாது. இன்னொரு பக்கம் bjp வளரக்கூடாது, நாயுடு ரொம்ப தெளிவாக இருக்கார். bjp வளரக்கூடாது, ஜெகனும் வளரக்கூடாது. இதில் வந்து சத்தம் போடாமல் சர்மிளா அவர்கள் ஏகப்பட்ட காயை நவுத்திட்டு இருக்காங்க. ஒரே விஷயந்தாங்க, காலம் எல்லாருக்கும் ஒரு இடத்தை தரும். சரியோ தவறோ, இன்னும் எந்த ஆந்திராவை பிரித்தது congress, வலிமையாக இருந்த congress இன்றைக்கி இந்த நிலைமைக்கு போயிடுச்சு. ஒரு ஊரில் வந்து 1000 1500 ஓட்டு தான். இப்போ ஜெகனை வந்து இவர் டார்கெட் பண்ணுறது ஒரு விதத்தில் நல்லது. ஏன்னா ஜெகன் இருக்க ஆளுங்களாம் யார்? congress வந்தவங்க தான். கம்யூனிட்டி வேறு ரெட்டி. சர்மிளாக்கு ஏன் அந்த ஓட்டு போகக்கூடாதுன்னு நினைக்கிறோம்? உள்ள தூக்கி வச்சுட்டு ஜெகனை வந்து இவர்கள் வந்து கட்டம் கட்டி, ஏன்னா ஏற்கனவே அமலாக்கத்துறை ஏகப்பட்ட வழக்கு இருக்குது, அவரை மட்டும் வச்சுக்கிட்டு இன்னொரு 8 பேர் தான் எம்பிக்கள் இருக்காங்க. அவங்களே அந்த பக்கம் திருப்ப எவ்வளோ நேரம் ஆயிரும்? சட்டசபையிலும் பெருசாக ஆளுங்க இல்லை அவருக்கு. மேயர் ஒரு 6 மேயர் வந்துட்டாங்க இந்த பக்கம், இன்னொரு பக்கம் இருக்க மேயரையும் தூக்கிடுவாங்க. அப்போ நாயுடு ஒரு கணக்கு போட்டுட்ருக்கார், ஜெகனை அழகாக தூக்கி உள்ளே வைக்கணும், கரெக்ட். ஆனால் உள்ளே வைத்தால் இந்த ஒரு ஆபத்து இருக்குது. bjp க்கும் தெரியும், bjp எப்படி வளரும்? நாயுடு எடுத்து அரசியல் பண்ண முடியாது. congress உக்கு பிரச்சனை இல்லை, எடுத்து அரசியல் பண்ணுவாங்க. பவன் கல்யாண் எடுத்து அரசியல் பண்ண மாட்டார், bjp எடுத்த புரந்தேஸ்வரியும் பண்ண மாட்டாங்க. ஏற்கனவே நாயுடு வந்து bjp கிட்ட சப்போர்ட்டுங்கிறனால இந்த 3 கட்சியும் ஒரு அணியில் இருக்கும். ஜெகன் உள்ளே போயிட்டார். ஜெகன் உள்ளே போயிட்டால் இதை வந்து மீட்டெடுப்பது யார்? இப்போ ஏற்கனவே வந்து ஜெகன் உள்ளே போகும்போது அவங்க அம்மாவும் அவங்க தங்கச்சி சர்மிளா 2 பேரும் தான் நடைபயணம் போனாங்க. இப்போ ஜெகனுக்காக நிற்கக்கூடியவர்கள் யார்? அப்போ ஒரு மாஸ் லீடர் இல்லை. அதனால இன்றைக்கி வந்து ஜெகனை மட்டும் உள்ள தூக்கி வச்சிட்டா போதும். மக்கள் ரொம்ப மறந்துடுவாங்க சார். இப்போல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, நீங்கள் நினைக்க மாட்டீங்க, நினைக்கிற மாதிரி இல்லை, விட்டுருவாங்க. அதனால் ஜெகனை உள்ளே வைத்து நாயுடு போடுற ஆட்டம் அவருக்கே வினையாக முடியும் அப்படிங்கிறது காலம் கண்டிப்பாக பதில் சொல்லணும். ஒருத்தர் ரொம்ப நாளாக நீங்கள் முடக்கி வைக்க முடியாது. ஒன்றா ஜெகன் வருவார், இல்லை congress வரும், bjp யும் பவன் வர மாட்டாங்க. அப்படிதான் அவங்களோட இருப்பு, அவ்வளோதான். அதாவது ஒரு ஒட்டு செடி மாதிரி ஆகிட்டார் இன்றைக்கி பவன். bjp யுடைய ஒட்டு செடி ஆகிட்டார். நாயுடுவா bjp னா bjp யை சேர்ந்துருவார். அந்த அளவுக்கு போயிட்டுருக்காரு. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.